நீ மூக்குத்தியை பரிட்சை எழுதப் போகிற என் பிள்ளையை மூக்குத்திக்கிலே விட்டு கொண்டு போயிருமோன்னு பரிசோதிச்ச நீ பாடில்ல உள்ள வந்த பயங்கரவாதியை சோதிக்காமல் என்ன பண்ண இந்த போரை எதிர்த்தால் நாம் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறோம் என்கிறார்கள் மீனாட்சி அகாடமி ஆஃப் ஹையர் எஜுகேஷன் அண்ட் ரிசர்ச் அட்மிஷன்ஸ் ஓப்பன் அப்ளை ஆன்லைன் சுத்தவன் தீவிரவாதி இஸ்லாம் உயிரை கொடுத்து சுற்றுலாவுக்கு வந்த மக்களை பாதுகாத்தவனும் இஸ்லாம் என்றான் அதை என் நீ பேசல எந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லாம போ போ என்ன போர் என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி கக்கக்க போர் புறாவுக்கு போறா நீ மூக்குத்திய பரிச்சை எழுத போற என் பிள்ளைய மூக்குத்திக்குள்ள விட்ட கொண்டு போயிருமோன்னு பரிசோதிச்ச நீ பாடர்ல உள்ள வந்த பயங்கரவாதியை சோதிக்காம என்ன பண்ண என்ன பண்ண நீ என்ன இந்த ஒரு போர் போர்னு ஒரே இந்த எதன் பொருட்டும் தமிழேயர்கள் நாங்கள் போரை கொண்டாட முடியாது போரின் பேரழிவை தாங்கிய இனத்தின் மக்கள் நாங்கள் நாங்கள் சிந்திய ரத்தம் இன்னும் எங்கள் நிலத்தில் சிவந்து கிடக்கிறது இன்று போர் என்று சொல்கிறார்கள் போரை எதிர்த்தால் நாம் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறோம் என்கிறார்கள் யார் தீவிரவாத ஆதரவாளிகள் அறிவார்ந்த மக்கள் உள்ளவர்கள் பணம் செல்லாது என்றார் தீவிரவாதம் ஒளிந்துவிடும் என்று சொன்னவர்கள் யார் யார் பிறகு புல்வாமா மாவட்டத்தில் தாக்குதல் நடந்தது எப்படி நடந்தது முன்னூத்தி ஐம்பது கிலோ வெடிமருந்தை ஏற்றி ஏற்றிக்கொண்டு ஒரு வண்டி பல கிலோமீட்டர் பயணித்து வந்து உயர் பாதுகாப்பு பகுதி மீட்டருக்கு ஒரு தடவை சோதனை சாவடி ராணுவ முகாம்கள் நிறைந்திருக்கிற பகுதியிலே முன்னூத்தி ஐம்பது கிலோ வெடிமருந்தை மருந்தை சுமந்து கொண்டு ஒரு வண்டி வந்து ராணுவ வீரர்கள் மீது தாக்குதல் நடத்தி நாற்பத்தி இரண்டு வீரர்களை கொன்றது எப்படி எப்படி அப்ப என்ன சோதனை நடந்தது ஆதார் கார்டு இந்த நாட்டிலே சொந்த நாட்டு குடிமக்களை நம்பாது நாட்டின் பாதுகாப்பு என்ற ஆதார் கார்டு ஆதார் அட்டை கண்ணின் கருவி கைரேகையை பதிவு செய்தீர்கள் எதற்காக நாட்டின் பாதுகாப்பு என்னையே எதற்காக நாட்டின் பாதுகாப்பு என் வீட்டிலே என்னையே இந்த தேசிய பாதுகாப்பு முகமையை ஏறிவிட்ட என்னையே எல்லையில் என்ன செஞ்சது என்ன செய்தது

கேட்டால் அது சுற்றுலா தலமாக மாற்றியதே எங்களுக்கு தெரியாது இது பதிலா இது பதிலா இது பதிலா கிலோமீட்டர் ஆயுதங்களோடு தீவிரவாதிகள் எப்படி ஊடுருவினான் எப்படி ஊடுருவினான் வந்தது எத்தனை பேர் யாருக்கு தெரியும் கணக்கெங்கே உள்ளே வந்து இருபது பேரை பல மணி நேரம் நின்று அவன் படம் எடுப்பதோல வசனம் பேசி காட்சி எடுத்து சுட்டு சுட்டுக் கொண்டிருக்கிறான் ராணுவம் வெடிச்சத்தம் கேட்டவுலக ஓடி வந்தார்கள் சண்டை அவர்களை சுட்டார்கள் வீரர்கள் என்ற செய்தி வந்தால் நாட்டு மக்களை பாதுகாக்கிறார்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம் சுத்தவன் தீவிரவாதி இஸ்லாம் உயிரை கொடுத்து சுற்றுலாவுக்கு வந்த மக்களை பாதுகாத்தவனும் இஸ்லாமிய எத்தனை பேர் வந்தான் தெரியாது எப்படி வந்தான் தெரியாது ஆயுதங்குறோர் எப்படி வந்தான் தெரியாது உள்ளே வந்து அத்தனை மக்களையும் சுட்டுவிட்டு திரும்பி பத்திரமாக சென்றான் எப்படி இப்ப யார் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறது யார் தீவிரவாதிகளின் ஆதரவாளர்கள் யார் நான் என் வீட்டிலே பாதுகாப்பிற்கு ஒரு காவலரை வைத்திருக்கிறேன் அந்த காவலரின் பணி என்ன என் மக்களே என் உடன் பிறந்தார்களே பாதுகாவலரின் பணி என்ன திருடன் வந்தால் தடுத்து பிடிக்க ஒருவேளை தவறிவிட்டால் திருடி விட்டு போகும்போது தடுத்து பிடிக்க மறித்து பிடிக்க தானே அவன் வரும்போதும் தடுக்கவில்லை திருடி விட்டு போகும்போதும் தடுக்கவில்லை ஆனால் தெருவில் போவார் ஒருவர் எல்லாம் அடிக்கிறான் இது எப்படி இருக்குது நீந்திரி நீந்திரி நீந்திரியா என்று தெருவில் போற அப்பாவி மக்களை எல்லாம் அடிக்கிறான் இது எப்படி இருக்குது இதைத்தான் இந்தியா போர் என்ற பெயரில் செய்து கொண்டு நீ குண்டு போட்டு கொன்னவன் இந்த கூட்டத்தில் தீவிரவாதி சுட்டுக் கொண்டால யாராவது ஒருத்தனா இல்லை இத்தனை கேள்விகள் இந்த நாட்டின் குடிமகன் குறிப்பாக தமிழ் குடிமகன் தமிழ் தேசிய மகன் பிரபாகரன் மகனிடத்தில் இருக்கு சொல்லாம போர் போர் என்ன போர் என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி போர் புறாவுக்கு போராவுக்கு போற கொடுமையா இருக்கு என்னது இது திடீர்னு அது முடிச்சிட்டோம் போற முடிச்சிட்டோம் ஒரு கேள்வி நீ சொந்த நாட்டு மக்களை பாதுகாக்க தவறிவிட்டாய் அதற்கென்ன நடவடிக்கை அதற்கு பாதுகாப்புத்துறை அமைச்சரும் ஏதாவது வருத்தம் தெரிவிச்சுக்கா உள்துறை அமைச்சகம் வருத்தம் தெரிவிச்சுக்கா ராணுவ தளபதிகள் மறுத்துக்கிற மன்னிச்சுக்கிற குடிகள் வருத்தம் தெரிவிச்சிருக்கா இல்லை சாராயம் காட்சி வித்தவன் சாராயம் குடிச்சு செத்தவன் இதை மறைக்க பத்து லட்சம் கொடுத்தவர்கள் போல அந்த செயலை மறைக்க போர் இதுதான் நடந்திருக்கு மீனாட்சி அகாடமி ஆஃப் ஹையர் எஜுகேஷன் அண்ட் ரிசர்ச் அட்மிஷன்ஸ் ஓபன் அப்ளை ஆன்லைன்